Praise the Lord. இரட்சகராம் இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் உங்கள் அனைவரையும் வேதம் தியானம் பாக்கியம் நிகழ்ச்சிக்கு நான் வரவேற்கிறேன். என் இருதயத்தில் அக்கிரம சிந்தை கொண்டிருந்தேனானால் ஆண்டவர் எனக்கு செவி கொடார் என்று சங்கீதம் அறுபத்தாறு பதினெட்டிலே நாம் வாசிக்கிறோம். பிரியமானவர்களே, பிலிப்பியர் இரண்டாம் அதிகாரம் ஐந்தாம் வசனத்தை வாசிக்கும் போது கிறிஸ்து இயேசுவின் சிந்தை உங்கள் இருக்க கடவுள் என்று சொல்லி அப்போஸ்தலனாகிய பவுல் எழுதியிருக்கிறதையும் நாம் வாசிக்கிறோம். ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவுக்குள்ளே உலகத்தின் பாவத்தை சுமந்து தீர்க்கிற ஒரு மன்னிப்பின் சிந்தை அவருக்குள்ளே காணப்பட்டது. இரண்டாவது, அவரால் மீட்கப்பட்ட ஜனங்களை நித்தியத்துக்கு நேராய் வழிநடத்துகிற ஒரு அரவணைப்பின் சிந்தை அவருக்குள்ளே இருந்தது. மூன்றாவது, அவர் தீமை செய்து பாடு அனுபவிக்கிறவர் அல்ல, நன்மை செய்து பாடு அனுபவிக்கிற சிந்தை உள்ளவராய் காணப்பட்டார் என்று நாம் பார்க்கிறோம். எனவே இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையில நாமும் கூட மன்னிப்பின் சிந்தையுள்ளவர்களாக, அதோடு கூட மாத்திரமல்ல, நம்முடைய வாழ்க்கையின் சாட்சி அநேகரை நித்தியத்துக்கு நேராய் வழிநடத்துகிற சிந்தையுள்ளவர்களாக, நன்மை செய்து பாட அனுபவிக்கிற சிந்தையுள்ளவர்களாய் நாம் இருப்போம் என்று சொன்னால், வேதம் சொல்லுகிறது ஏசாயா ஐம்பத்தி ஐந்தாம் அதிகாரம் மூன்றாம் வசனத்தில், தாவீதுக்கு அளித்த நிச்சயமான கிருபைகளை நித்திய உடன்படிக்கையாய் உங்களுக்கு ஏற்படுத்துவேன் என்று கர்த்தர் சொல்லியிருக்கிறார். தாவீது கிருபைகளை பெற்று வாழ்கிறதிலே அவன் முதன்மையானவனாய் வேதத்திலே காணப்படுகிறான். எனவே நமக்குள் இப்படிப்பட்ட சிந்தை இருக்கும் என்று சொன்னால், அந்த தாவீதுக்கு அளித்த அந்த கிருபைகளை நிறைவாய் நாம் பெற்று வாழ்கிறதற்கு கர்த்தர் நமக்கு கிருபை செய்வார். ஆமென்.